Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் பத்தாம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனம், Psalm one hundred and eighteen verse six. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்மளோடு கூட பேசுகிற இந்த அருமையான வார்த்தைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? அடிக்கடி இந்த வசனத்தை நம்ம தியானிக்கிறோம். ஆனாலும் கூட நிறைய நேரங்களை என்ன செய்கிறோம்? பயப்படுகிறோம் இல்லையா? வாழ்க்கையில் உள்ள அநேக காரியங்கள் நம்மளை என்ன செய் செய்கிறது? பயமுறுத்துகிறது. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு மறுபடியுமாக நம்மளோடு சொல்லுகிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். யார் நம் பட்சத்தில் இருக்கிறா? கர்த்தர். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். அப்ப நம்ம ஏன் பயப்பட வேண்டாம்? கர்த்தர் என்னுடைய பட்சத்துல இருக்கிறதுனால நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமேன். அப்போ ஒன்னே ஒன்று நமக்கு தெரிந்திருக்கணும், ஆண்டவர் என்னோட இருக்கிறாங்களா, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறாங்களா? அதை எப்படி தெரிஞ்சுக்கொள்ளலாம்? ஆண்டவர் நம்ம எப்போ நம்ம கூட இருக்கிறேன்னு சொல்லுங்கிறாங்க. ஆண்டவருடைய வழியில நான் நடக்கும்போது, கர்த்தருக்கு பிரியமானதை நான் செய்யும் பொழுது, கர்த்தர் சொன்ன வசனங்களை நான் கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன். அப்போ ஆண்டவருடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? கர்த்தர் நம்மளோடு பேசுகிறதற்கு நம்ம உடனே கீழ்ப்படுகிறோமா? அப்படியானால் நிச்சயமாய் நம்ம சொல்ல முடியும், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் விரோதமா இருக்கிறேனா? ஆண்டவர் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் அதை செய்யறேனா? அப்படின்னா ஆண்டவர் நம்மளுக்கு எதிராளியாய் மாறி விடுகிறார். வசனம் என்ன சொல்றது? பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்யறாங்களா? எதிர்த்து நிற்கிறார். ஆனா தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் என்ன செய்கிறாரா? கிருபை அளிக்கிறார். இது ஒரு ஒரு வசனம். அந்த மாதிரி அநேக வார்த்தைகளை நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மளுக்கு பட்சத்துல இருக்கணும்னா ஆண்டவர் சொன்ன வழியில நான் நடக்கணும், ஆண்டவர் சொன்ன பிரமாணங்கள் கட்டளைகள் இதை நான் கை கொள்ள வேண்டும். அப்படி நம்ம கை கொள்ளும் பொழுது நான் நீதிமானாக தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, ஆண்டவருக்கு பயந்து நான் ஒரு வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், அதுல சந்தேகமே இல்லை. ஆமேன். அப்படி கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார்னா நான் ஏன் பயப்படணும்? நான் எதற்காக நான் அஞ்ச வேண்டும்? மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனிதர்கள் நமக்கு என்ன செய்வாங்க பிரியமானவர்களே? நம்மளுக்கு விரோதமாக ஒரு கூட்டமே வந்தாலும், ஒருவேளை நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம், இல்ல குடும்பத்தை, சொந்த குடும்பத்துல கூட நிறைய நேரம் மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள்.
உறவுகள் கூட நமக்கு விரோதமாக எழும்புகிறது, நண்பர்கள் எழும்புகிறார்கள், உடன் வேலை செய்கிறவர்கள் எழும்புகிறார்கள். ஆனா மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த சங்கீதக்காரனுக்கு எவ்வளோ ஒரு நம்பிக்கை பார்த்தீங்களா? மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும், ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு. எவ்வளோ ஒரு நம்பிக்கை, எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை இல்லையா? அதான் அதுதான் நமக்கு ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க கூட இருக்கும்போது எப்படிப்பட்ட பலவானா இருக்கட்டும், எப்படிப்பட்ட தா எப்படிப்பட்ட வசதி படைத்தவர்களாக இருக்கட்டும், அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கட்டும், திமிரு பிடித்தவர்களாக இருக்கட்டும், அவங்க என்ன செய்ய முடியும்? அவங்க நமக்கு விரோதமா ஒரு வேளை பல காரியங்களை ஆலோசிக்கலாம், இப்படி பண்ணிடணும் அப்படி பண்ணிடணும்னு அவங்க எவ்வளோ காரியத்தை நம்மளுக்கு ஆலோசிக்கலாம், நம்மளை த்ரெட்டன் கூட பண்ணலாம், இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டலாம், ஒன்றும் இல்லாமல் உன்னை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டலாம். பிரியமானவர்களே, அதெல்லாம் அவங்க செய்யலாம். ஆனால் ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது அது எதுவுமே ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாங்க, அலோ பண்ண மாட்டாங்க. அதை விசுவாசிக்கிறீங்களா? அதை நம்ம விசுவாசிக்கிறோமா? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறாரா? யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நம்ம கடந்து வந்த பாதைகளெல்லாம் நம்ம யோசிக்கும் போது எத்தனையோ தடவை நம்ம எவ்வளோ மனிதர்களுக்கு பயந்துருப்போம். எத்தனையோ பேருக்கு ஐயோ இவங்ககிட்ட இருந்து நம்ம எப்படி தப்ப முடியும், எப்படி இப்படியெல்லாம் கூட்டம் கூடுறாங்களே, இப்படியெல்லாம் எனக்கு விரோதமா யோசிக்கிறாங்களே அப்படின்லாம் நம்ம நிறைய யோசித்திருப்போம். ஆனா இன்னைக்கு அவங்க எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அப்படிதானே? அவங்க எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல, அவங்க முடிவு என்னாச்சு அப்படின்னே தெரியல. கர்த்தர் இன்னைக்கு நம்மளெல்லாம் அழகா ஆசீர்வதிச்சு நம்மளை உயர்வான பாதையில தான் கர்த்தர் நம்மளை நடத்தி இருக்கிறார். ஆமீன். நமக்கு விரோதமாக வீம்பு பேசினவர்கள், நமக்கு விரோதமாய் நின்றவர்கள், யுத்தம் பண்ணினவர்கள், யாரையுமே நம்ம பார்க்கவும் இல்லை, தேடினாலும் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. ஆண்டவருடைய வார்த்தையில ஆண்டவர் எவ்வளோ உண்மையா இருக்கிறாங்க இல்லையா? நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொன்னார் ஆண்டவர். நம்மளுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணினாரா இல்லையா? நிறைய நேரத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே எனக்கெல்லாம் அவங்கள மாதிரி பேச தெரியலையே, திறமை இல்லையே ஆண்டவரே, அவங்களுக்கு பண பலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, எனக்கு எதுவுமே இல்லையே ஆண்டவரே, நீங்க தானப்பா எனக்கு இருக்கிறீங்க அப்படின்னு எத்தனை தடவை ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஜெபம் பண்ணி இருக்கிறோம். ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்தார் அல்லவா? ஆண்டவருடைய பட்சத்திலிருந்து நமக்காக பேசினார் அல்லவா? நமக்காக காரியங்களை செய்து முடித்தார் அல்லவா? எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றும் செயல் ஆண்டவருடைய அந்த ப்ராஸ்பர் ஆகாதபடி ஆண்டவர் என்ன செய்தாங்க? நம்மளை எல்லாம் பாதுகாத்தாங்க அல்லவா? அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். அதனால பயப்படாதீங்க, பயப்படாதீங்க பிரியமானவர்களே. எந்த காரியத்தையும் யோசித்து பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிற அந்த வசனத்தை நம்ம ஏற்கனவே தியானித்து இருக்கிறோம். ஆனால் ஆவியானவர் மறுபடியும் இந்த வசனத்தை இந்த காலை வேளையில கொடுத்திருக்கிறாரே, ஆனால் இது இன்றைக்கு யாருக்கோ தேவைப்படுகிறது என்பதை நிச்சயமா நம்ம உணர்கிறோம். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் நூத்தி பதினெட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?